Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் வாட்ஸ்அப் சம்மந்தமான நியூ ட்ரிக்கை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ என்ன அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வாங்க இந்த வாட்ஸ்அப்பில் வந்த நியூ ட்ரிக் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், நீங்கள் வந்து வாட்ஸ்அப் யூஸ் பண்ணி கொண்டிருக்கீங்க. இந்த வாட்ஸ்அப்பை வந்து நீங்கள் புது டிவைஸுக்கு வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இல்லைன்னு சொன்னால் நீங்கள் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிற லெப்பில் வந்து உங்களோட வாட்ஸ்அப்பை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும், நியூ மொபைலில் வந்து வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணும்போது அதுக்கு வந்து கோட் நம்பர் ரிசீவ் ஆகாது. இந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் இதை ஈஸியாக வந்து எப்படி மொபைலில் வந்து கனெக்ட் பண்ணிக்கொள்கிறது அப்படின்றதான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். வாட்ஸ்அப்பை வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் 3 டாட் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வந்து செட்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட லோகோவுக்கு நிறையா வந்து ப்ளஸ் சிம்பிள் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஆப்ஷன் இந்த மாதிரி ஷோ ஆகும். இதில் ஆட் அக்கௌண்ட்டை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வந்து அக்ரி அண்ட் கண்டினியூ அந்த ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வரும். இதில் 3 டாட் ஐக்கனை கிளிக் பண்ணி பெஸ்ட்டாக உள்ள ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வரும். இதில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிற மொபைலில் இந்த ஆப்ஷனை செய்து கொள்ளுங்கள். செய்து கொண்டு நீங்கள் நியூ மொபைலில் வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி 3 டாட் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு இதில் லிங்க் எஸ் டிவைஸ் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வரும். இதில் வந்து நீங்கள் அந்த கியூஆரை ஸ்கேன் பண்ணி உங்களோட டிவைஸில் வந்து புது டிவைஸுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட பழைய வாட்ஸ்அப்பை வந்து புது டிவைஸுக்கு சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி உங்களுக்கு கோட் ரிசீவ் ஆகுதில்லை, அதாவது பழைய வாட்ஸ்அப்பில் உள்ள டேட்டா கலெக்ஷன் ஒன்றும் வருதில்லை அப்படின்னு சொன்னால் இந்த ஆப்ஷன் மெத்தட்டை நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட வாட்ஸ்அப்பை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.